வணக்கம் நேயர்களே. தமிழ் திரை உலகில் சிவாஜியை நடிகர் திலகம் என்பார்கள். அவரது இயற்பெயர் VC Ganesan. எப்படி சிவாஜி ஆனார்னு பார்க்கலாமா? வாங்க. VC Ganesan Sivaji Ganesan ஆவதற்கு முக்கிய காரணம் அறிஞர் அண்ணா எழுதிய இந்து கண்ட சாம்ராஜ்யம் என்ற நாடகம்தான். அந்த நாடகத்தில் சிவாஜி கணேசன் மிக சிறப்பான நடிப்பாற்றலை பார்த்துதான் தந்தை பெரியார் சிவாஜி கணேசன் என்று பெயர் சூட்டினாராம். ஆனால் சிவாஜி என்ற பெயர் கிடைக்க காரணமாக இருந்தது இரண்டு நடிகர்கள். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்ற நாடகத்தில் முதலில் நடிக்க இருந்தது எம்ஜிஆர். அவர் நடிக்க மறுத்த காரணத்தால் தான் சிவாஜிக்கு அந்த நாடகத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததாம். அதனால் தான் சிவாஜிக்கு அந்த பட்டம் கிடைத்தது என்பதும் ஒரு சில ரசிகர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். அப்படி அந்த பட்டம் சிவாஜிக்கு கிடைக்க காரணமான இன்னொரு நடிகர் SV Subbaiah. Sivaji கண்ட இந்து சாம்ராஜ்யம் நாடகத்தில் எம்ஜிஆர் நடிக்க மறுத்ததும் SV சுப்பையாவை தான் இயக்குனர் PV Narayanasamy அணுகினாராம். அப்போது நீங்கள் சாமி இல்லைன்னு சொல்கிற இயக்கம், அதனால் உங்கள் இயக்கத்தில் அந்த நாடகத்தில் நடிக்க மாட்டேன் என மறுத்துவிட்டாராம் SV Subbaiah. அந்த நாடகத்தில் அவர் மட்டும் நடித்திருந்தால் சிவாஜிக்கு அந்த பட்டம் போய் சேர்ந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.